எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து என்னோடய ஃப்ரைடே ஈவினிங் ரொட்டீனை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் வந்து சாமிக்கெல்லாம் தீபம் பற்றிட்டு வாழைக்காய் வந்து வெளியே எடுத்து வச்சுருந்தேன். வாழைக்காய் வாங்கி ஒரு 4 or 5 days ஆனதுனால சீக்கிரமாக பழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பஜ்ஜி போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு வந்து ஸ்லைஸ் கட்டரில் வந்து எனக்கு அவ்வளோக்கா வந்து சீவ தெரியாதனால வந்து நான் கத்திலேயே வச்சு ஸ்லைஸ் போட்டுக்கிட்டேன். ரொம்ப மெல்லிசாலாம் வரல, கொஞ்சம் தின்னாதான் வந்து ஸ்லைஸ் போட்டுக்கிட்டேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன், சூடாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சூடாகிற கேப்பில் வந்து நான் மாவு கரைச்சிக்கிட்டேன் பஜ்ஜி போடுறதுக்கு. மிக்சிங் பஜ்ஜி போண்டா மாவு தான் வாங்கியிருந்தேன். அதனால் வந்து டைரெக்டாகவே நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம், உப்பெல்லாம் போட வேண்டிய தேவையில்லை. அன்றைக்கி அம்மா வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. அதனால் நானும் அப்பாவும் தான் இருந்தோம். வாழைக்காய் பஜ்ஜிக்கு எல்லாமே கலக்கி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் கலக்கிட்டேன். கூட போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு மாவு இல்லாதனால எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பஜ்ஜி போட்டேன். பார்த்திங்க அப்படின்னா பஜ்ஜி வந்து ரொம்ப எண்ணெய் இழுத்துருச்சு. மேக்ஸிமம் வந்து சாப்பிட முடியல. கூடவே வந்து பிளாக் காஃபி வச்சு குடித்தாச்சு. அப்பா வந்து பஜ்ஜியெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நெய்யறதுக்கு போயிட்டார். ஏன்னா வந்து சாரீ கொஞ்சம் அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு 8:30 அப்போ தான் வந்தாங்க. நானே வந்து உப்புமா கிளறிட்டேன். பையனை வந்து டிவி பார்க்க வச்சுட்டு அவனும் கொஞ்சம் விளையாண்டுருந்தான். அம்மா வரும்போதே பசிச்சுன்னு சொல்லிட்டு கடையில் சாப்பிட்டு வந்ததுனால எனக்கு வந்து ரவை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து சாரீக்கு வந்து முடி போட்டுட்டு இருந்தாங்க முந்தானிக்கு. சாரீக்கு வந்து முடி போடவே விடலை, ரகலை பண்ணிக்கிட்டே இருந்தான். அதனால் அவனை வந்து அந்த சைடு கூட்டிகிட்டு போய் சாப்பாடு ஊட்டிகிட்டே வந்து எப்படியோ சமாளிச்சிட்டேன். நானும் அப்பாவும் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து அவனை தூங்குறதுக்காக அந்த சைடு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் வந்து எல்லா வேலையுமே கிச்சனில் முடிச்சுட்டு காஃபி வச்சுட்டு நானும் வந்து தூங்குறதுக்கு போயிட்டேன். போய் பெட்டெல்லாம் போட்டுட்டு தூங்கியாச்சு. அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.